அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Tamil Pulam. தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடரை தொடங்கி வைக்கிறப்ப ஆளுநர் உரையை வாசிக்காம பாதியில நிறுத்திட்டு போயிருக்காரு. இந்த ஆளுநர் உரையில அப்படி என்ன இருந்துச்சு? ஏன் வந்து ஆளுநர் வந்து அதை வாசிக்காம போனாரு? இதுல வந்து என் மனசாட்சிக்கு விரோதமான தகவல்கள் இருந்துச்சு, அதனால நான் இதை வாசிக்காம வெளியே போனேன் அப்படின்லாம் ஆளுநர் தரப்புல இருந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாவுடைய சட்டமன்ற வரலாறுகளிலே நிகழாத மாதிரி அவை குறிப்பிலிருந்து நீக்கின ஆளுநருடைய உரையை ராஜ்பவன் வெளியிட்டிருக்கு. சட்டத்தை மீறி இருக்கு, மரபை மீறி இருக்கு, இப்படி எல்லா வகையிலையும் ஆளுநர் மீறி இருக்கார். அப்படி ஆளுநர் வந்து வாசிக்க மறுத்த அந்த தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற உரையில ஆளுநர் உரையில என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆளுநர் உரையை வாசிக்க ஆரம்பிச்ச ரெண்டாவது நிமிஷத்திலேயே ஜெய் ஹிந்த் ஜெய் பாரத்னு சொல்லி ஆளுநர் முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டார். அவர் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அவருக்கு கொடுத்து அவர் ஒப்புதல் அளித்த அந்த ஆளுநர் உரை தான் இன்னைக்கு அவர்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் அதை அவர் வாசிக்காம பாதியில நிறுத்திட்டார். அதற்கு பிறகு அதே ஆளுநர் உரையை தமிழ்நாட்டுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் வாசிச்சாங்க. ஆளுநர் அப்படி வந்து நிறைய உண்மைக்கு புறமான செய்திகள் இருந்துச்சு, என் மனசாட்சிக்கு விரோதமான செய்திகள் இருந்துச்சுன்னா சொன்னார் பார்த்தீங்களா. அது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி குறித்து இதில் வந்து நிறையவே பேசியிருக்காங்க. தமிழ்நாடு இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்பில் வெறும் நாலு சதவீதம் தான். இந்தியாவோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் ஆறு சதவீதம் தான். ஆனால் இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் தமிழ்நாடு ஒம்பது சதவீதம் பங்காற்றுது அப்படிங்கிற உண்மையை தரவுகளோட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் பத்து வருஷமா நரேந்திர மோடி ஆளக்கூடிய இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது வெறும் ஏழு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் தான். ஆனால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த நிதியாண்டில் எட்டு புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதமாக கூடியிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய வளர்ச்சியை விட தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தரவுகளை ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட பல தரவுகள்ல இருந்து தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பணவீக்கம், இந்த பணவீக்கம் அப்படிங்கிறது என்ன, விலைவாசி உயர்வு, பணப்பற்றாக்குறை மக்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் பொருட்களுடைய விலைவாசி கூடுது. இந்த பொருட்களுடைய விலைவாசி கூடுறதுல ஒட்டுமொத்தமாக இந்தியாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதை விட தமிழ்நாடு கம்மியாக தான் இருக்குது. தமிழ்நாட்டுடைய பணவீக்கம் பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்தியாவுடைய சராசரியை விட கம்மியாக இருக்குங்கிறத தரவுகளோட சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு அப்படின்னா இந்தியாவுடைய பணவீக்கம் வந்து ஆறு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுடைய பணவீக்கம் அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதமாக தான் இருக்குது அப்படிங்கிற உண்மையவும் இதில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டில் நடந்த அந்த உலக முதலீட்டாளர் மாநாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கு. அதில் அறுநூத்தி முப்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேருக்கு மேலே வேலை கொடுக்கறதுக்காக ஆறு லட்சம் கோடிக்கு மேலே முதலீடை வந்து கொண்டு வர போகிறோம், அதற்கான ஒப்பந்தங்கள் எல்லாம் க கையெழுத்தாயிருக்கு அப்படிங்கிற தரவுகளெல்லாம் அந்த முதலீட்டாளர் மாநாட்டில் போடப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில். இது வந்து தரவுகள் இல்லாமலாம் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து பதினாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பீங்க, ஆறு லட்சம் கோடி ரூபாய் பணம் முதலீடு வரப்போகுது. அறுநூத்தி முப்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னா அந்த அறுநூத்தி முப்பத்தோரு புரிந்துணர்வும் ஒப்பந்தங்களும் எந்தெந்த நிறுவனங்களோட போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற டேட்டாலாம் அரசாங்கத்திட்ட இருக்கிறதுனால தான் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட பல்வேறு துறைகளும் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து நம்ம ஆளுநர் உரையில் சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி, இந்த நிதியை வந்து ஒன்றிய அரசு தராதது எங்கெல்லாம் தரலை அப்படிங்கிறது குறித்தும் இந்த ஆளுநர் உரையில தீவிரமாக பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி அதை அமுல்படுத்த வந்தப்ப மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய வரி பற்றாக்குறை இழப்பீடை ஈடு செய்கிறதுக்காக மாநிலங்களுக்கு இழப்பீடு கொடுக்கப்படும் சொன்னாங்க. அந்த இழப்பீடு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஜிஎஸ்டி வரியை அமுல்படுத்தினதுனால மாநிலங்களுக்கு ஏற்பட்ட இழப்பீடுகளை வந்து கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்க. இதனால் தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களுக்குமே இருபதாயிரம் கோடிக்கு மேலே பற்றாக்குறை ஏற்படுது. ஜிஎஸ்டி வரி விதிப்பின் மூலமாக ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் அதிகமாக மாநிலத்துடைய நிதியை எடுத்துகிட்டு போகுது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏன் இந்த இழப்பீடு இருபதாயிரம் கோடியை ஒவ்வொரு ஆண்டும் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடாது கோரிக்கையெல்லாம் இந்த ஆளுநர் உரையில் தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கு. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வெள்ளம் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்த வெள்ளம், அந்த சேதத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடுக்கு இன்னும் தேவை இருக்கக்கூடிய நிதி எவ்வளவு அப்படின்னா ப பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி தேவைப்படுது. ஏற்கனவே இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கான நிவாரணமாக ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் அப்படிங்கிற பேரில் சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை மாநில அரசு கொடுத்துருக்கு. ஆனால் அது போக அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு இன்னும் சரி பண்ணணும்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டத்துக்கு மட்டுமே பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் தேவைப்படுது. ஒன்றிய அரசாங்கம் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்து தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட சேதம், அங்கே ஏற்பட்ட சேதங்களுக்கெல்லாம் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஏற்பட்ட சேதத்துக்காகலாம் இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்கு. ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய இழப்பீடுகளை சரி செய்யணும் அப்படின்னா அங்கே ஏற்பட்டிருக்க இழப்பீடு எவ்வளவு அப்படின்னு எடுத்து பார்த்தா அது ஒரு பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய் வந்து தேவைப்படுது. ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து சென்னைக்கு இந்த பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடியையும் தென் மாவட்டங்களுக்கு இந்த பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த ப பணத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் தமிழ்நாடு அரசு இதில் முன்வைக்குது. அடுத்து இன்னொரு விஷயம், மெட்ரோ வேலை. நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மெட்ரோ வேலை வந்து எப்படா முடியும், எப்போ இந்த டிராஃபிக் வந்து சரியாகும், இவங்க என்ன வேலையை இழுத்துக்கிட்டே போகிறாங்க, சீக்கிரம் முடிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் எதிர்பார்ப்புகளோட அந்த ஆற்காடு சாலையாக இருக்கலாம், இல்லைன்னா ஓஎம்ஆர் சாலையாக இருக்கலாம், இந்த மெட்ரோ பணிகள் நடக்கக்கூடிய சாலைகளில் பயணிக்கக்கூடிய எல்லா மக்களுமே எதிர்பார்த்து தினந்தோறும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இது இருக்குது. இந்த மெட்ரோ அப்படிங்கிற இந்த புதுசாக போடப்பட்ட இந்த வழித்தடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு வழித்தடங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மெட்ரோ வந்து போடுறாங்க. இதோடைய மொத்த பட்ஜெட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி ரூபாய். இந்த பணத்தை வந்து மாநில அரசு ஐம்பது சதவீதமும் ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதமும் கொடுத்து தான் இந்த வேலைகளை நடத்தணும். ஆனால் அப்ளிகேஷன் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலேயே பட்ஜெட்டில் ரிவர்ஸ் பண்ணுறப்ப இதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய அந்த ஒன்றிய அரசாங்கத்தோட டிபார்ட்மெண்ட்டும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இன்னும் ஒப்புதல் கொடுக்கல. அவங்க அதற்கான பணத்தை ரிலீஸ் பண்ணலை. ஏற்கனவே மாநிலங்களுக்கு ஜிஎஸ்டியால் இழப்பு, ஜிஎஸ்டி இழப்பீடு கொடுக்காதனால இருபதாயிரம் கோடி பற்றாக்குறை இருக்குது. அடுத்து மா தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய நிதி அப்படியே தமிழ்நாடுக்கு திருப்பி கொடுக்கப்படுதா அப்படின்னா கொடுக்கப்படலை. ஒரு ரூபாய்க்கு இருபத்தாறு காசு தான் கொடுக்கப்படுது. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்க கொடுக்குற பணத்தையும் ஜல்ஜீவன் மிஷன் இப்படி அவங்க வேற சில திட்டங்களின் வழியாக இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் அப்படிங்கிற பேரில் வழியாக கொடுக்குறாங்க. அந்த பணத்தையும் முழுமையாக கொடுக்கறதில்ல, அந்த திட்டங்களுக்கும் நாங்கள் தான் செலவு பண்ணுறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இந்த இயற்கை பேரிடர், இந்த மிஜாம் புயல்னால ஏற்பட்ட பேரிடரில் மாநில அரசு சென்னைக்கு ஒரு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி, தென் மாவட்டங்களுக்கு ஐநூற்றி நாற்பது கோடின்னு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிடுச்சு. இப்போவும் இந்த மெட்ரோ பணிகளையும் தன்னுடைய நிதியை தாண்டி அதிகமாக மாநில அரசு இவ்வளவு நிதி நெருக்கடிக்கு இடையில மாநில அரசாங்கத்துடைய நிதியவே போட்டு செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இதனால் இந்த மெட்ரோ பணி முடிகிறதுல தாமதமாகும், காலம் நீட்டிக்க ஆகும். உடனடியாக நீங்கள் ஒப்புதல் கொடுத்தீங்க, இதுக்கு அடிக்கல் நாட்டினது அமித்ஷா, இதை நீங்கள் கொடுக்கணும். இப்படியான தகவல்கள் தான் இதில் இருக்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பல்வேறு போராட்டங்கள் எல்லாம் எதிர்த்து நடத்தப்பட்ட சிஏஏ ஒரு நாளும் தமிழ்நாட்டில் நாங்கள் நடைமுறைப்படுத்த அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு இந்த ஆளுநர் உரையில் சொல்லியிருக்காங்க. அடுத்து கூடுதலாக இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா முழுக்க நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் இந்த ஆளுநர் உரையில் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் என் மனசாட்சிக்கு விரோதமானதாக நான் பார்க்குறேன், என் தார்மீக அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்துச்சு அப்படின்லாம் ஆளுநர் அவங்க ஆளுநர் அலுவலகத்திலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாடு இந்த மின்னணு ஏற்றுமதி இதில் வந்து முன்னாடி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் நாலாவது இடத்துல இருந்தது இப்போ முதல் இடத்துக்கு வந்திருக்கு. அதை தமிழ்நாடு அரசு மட்டும் சொல்லலை, தேசிய நிதி ஆயோக் சொல்லியிருக்கு. கர்நாடகா, குஜராத் இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு முன்னாடி வந்திருக்கு. குஜராத்தை தமிழ்நாடு மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முந்திரிச்சு அப்படிங்கிறது நிதி ஆயோக் சொன்ன தகவல். அந்த தகவலை இந்த ஆளுநர் உரையில் சொன்னதை ஆளுநருக்கு வந்து தார்மீக அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடியல. தமிழ்நாடு இந்தியாவுடைய சராசரியை விட மோடி அவர் ஆட்சியின் கீழே விலையேற்றத்தை கட்டுப்படுத்தினதை விட STALIN ஆட்சி விலை உயர்வை, பொருட்களுடைய விலை உயர்வை அதிகமாக கட்டுப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தரவுகளின் அடிப்படையில், ஒன்றிய அரசாங்கத்தோட பல தரவுகளின் அடிப்படையில் சொல்லப்படுறத ஆளுநரால் தார்மீகமாக ஏற்றுக்க முடியலை. தமிழ்நாடு வளர்ச்சி விகிதமும் இந்தியாவோட அதிகமாக இருக்குங்கிறத ஏற்றுக்க முடியலை. தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்குறதையும் அவங்க ஆளுநரால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் அப்பாவு வந்து, அதாவது தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து இந்த பேரிடர் நிவாரண நிதியாக மட்டும் அந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை வாங்கி கொடுத்தா கூட ஆளுநர் வந்து இப்படியெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஆக தமிழ்நாடு தனக்கு தேவையான நிதி பற்றாக்குறையை கேட்கிறதும், தனக்கு த ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதியை கேட்கிறதும், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் மற்ற பணவீக்கத்திலலாம் கட்டுப்படுத்தினதில் இந்த வளர்ச்சியை பதிவு செய்கிறதையும், சில கொள்கை ரீதியான மக்களுக்கு விரோதமான சட்டங்களை இங்கே அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதையும் தான் ஆளுநரால் ஏற்றுக்க முடியாமல், அவருடைய மனசாட்சியால் ஏற்றுக்க முடியாமல், தார்மீக அடிப்படையில் ஏற்றுக்க முடியாமல் அவர் இதை வாசிக்கிறத நிறுத்தியிருக்கார் அப்படிங்கிறது இந்த தரவுகளெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அனைவருக்கும் நன்றி. இதுபோல் பல்வேறு தரவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் Tamil Pulam சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தரவுகள் குறித்து உங்கள் நீங்களுடைய கமெண்ட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள்.